அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி vlogல பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி முறையில் வீட்டில் வழிபடணும், எந்த ராசிக்காரர்கள் எல்லாம் வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தாலி கயிறு மஞ்சள் கயிறு வந்து மாற்ற பெண்கள் வந்து அதிகமாக வந்து ஆடி பதினெட்டில் வந்து செய்வாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பெருக்கு அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதுவும் அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம வந்து எந்த ஒரு காரியங்கள் செயல்கள் செஞ்சாலும் பல மடங்கு வந்து பல்கி பெருகி அது நம்மளுக்கு அதிக பலனை வந்து கொடுக்கும். இதை தான் ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம விதைத்தால் தை மாதம், அதாவது தை பொங்கல் அன்னைக்கு அதை அறுவடை செய்யலாம் அப்படின்னு தமிழர்களுடைய மரபு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்ருக்கு. இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா நீர் குளங்கள் இது மாதிரியான நீர் ஆதாரங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் வழிபட்டு நம்ம வந்து மேலும் மேலும் வந்து நீர்வளம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாள், அதாவது ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம வழிபடுறோம். முக்கியமான புண்ணிய நீர்த்தலங்கள், அதுக்கப்புறம் கங்கை, காவிரி இந்த மாதிரியான நீர்நிலைகளில் இருந்து பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு பார்த்தி கட்டி அதில் பூஜைகள்லாம் செஞ்சு தாலி கயிறு மஞ்சள் கிழங்கெல்லாம் வந்து மாற்றுவாங்க அந்த இடத்துலையே. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளை வணங்கும் பொருட்டு நம்மளுக்கு அதிக வந்து விவசாய நற்பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளுக்கு சென்று வழிபட்டு வர்றது. அந்த மாதிரி போக முடியாத நேரத்தில் கூட நம்மளுடைய வீடுகளில் எந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு நீர் வந்து நம்மளுக்கு கிடைக்குது, நம்ம வீட்டில் இருக்க பைப்பு இல்லைன்னா முக்கியமான வந்து தண்ணீர் கிடைக்கிற இடங்களில் பார்த்திங்கன்னா பூஜை செஞ்சு அந்த இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு வணங்குறது வழக்கமாக வந்து இப்போ வரைக்கும் வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி வணங்குறதன் மூலமாக நம்மளுடைய வீடுகளில் எப்பொழுதுமே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் ஆடி பெருக்கு அன்று நம்ம வணங்குறது எப்பொழுதுமே வந்து பெருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அடுத்ததாக எந்த ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆடி பெருக்கு அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆடி பதினெட்டு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று வழிபடுறது, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது, இது எல்லாமே வந்து அதிக நன்மை பயக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடன் சேர்ந்து சந்திரனுடைய தாக்கம் அதிகம் கொண்ட முக்கிய ராசியான ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் ஆடி பதினெட்டு அன்று வழிபடுறது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிக அதிக நன்மை வந்து அதிகமாக கிடைக்கும். பெண்கள் ஆடி பதினெட்டு அன்னைக்கு பார்த்திங்கன்னா தாலி சரடு மாற்றுவது ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா தாலி சரடு மாற்றுவது கணவருக்கும் சரி குடும்பத்திற்கும் சரி ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை வந்து தவற விடாமல் தாலி சரடு மாற்றுவது ரொம்ப நன்மை பயக்கும். அப்படி நம்ம தாலி சரடு மாற்றுவதற்கு சரியான நேரம்னு பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாள் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு ஐம்பது வரைக்கும் நல்ல நேரம். அடுத்ததாக காலையில் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று ஐம்பது வரை ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இந்த நேரங்களில் தவற விடாமல் தாலி கயிறு, மஞ்சள் கிழங்கு, சரடு மாற்றதாக இருந்தால் பெண்கள் வந்து இந்த நேரத்தை தவற விடாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரியான மங்களகரமான செயல்கள் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் அமையுது அப்படின்னு நினைக்க வேணாம். சனிக்கிழமை வந்து ஆடி பதினெட்டுக்கு கணக்கு கிடையாது. அதனால் வந்து சிறப்பாகவே இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கலாம். மாலை நேரங்களில் கண்டிப்பாக வந்து சரடு மாற்றுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆடி மாதத்தில் வாங்கக்கூடிய முக்கியமான மங்கள பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் கல் உப்பு, மஞ்சள் வந்து எப்படி நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வாங்குவோமோ அதே மாதிரி ஆடி பதினெட்டு அன்று கல் உப்பு வாங்குறது, மஞ்சள் வாங்குறது இது எல்லாமே வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வந்து வாங்கலாம். பெரிய அளவில் தங்கமோ வெள்ளியோ வாங்குறதுக்கு இந்த மாதிரி உப்புக்கல், அதுக்கப்புறம் மஞ்சள் வாங்குறது ரொம்ப லட்சுமி கடாட்சமான பொருட்கள். இந்த பொருட்கள் வாங்குறது ரொம்ப நன்மை பயக்கும். இந்த ஆடி பதினெட்டு பார்த்திங்கன்னா முக்கியமாக மூன்று விஷயங்கள் வந்து தவறாமல் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து பார்த்துருப்போம். முதல்ல பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எந்தெந்த ராசிக்காரர்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. நீர்நிலைகள் வழிபடுறது ரொம்ப அவசியம். பெண்களுக்கு முக்கியமாக தாலி சரடு வந்து மாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இந்த நாட்களை தவற விடாமல் இந்த நாட்களை பயன்படுத்தி இந்த எல்லா விஷயத்தையும் வந்து செய்யுங்க. இந்த ஆடி மாதத்தில் வர்ற ஆடி பதினெட்டு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் அதிக செல்வ வளம், அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி எல்லா விஷயங்களும் வந்து அதிக நன்மை பெருக அனைவருக்கும் வந்து ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். ஆடி பெருகு நம்ம அனைவருக்கும் நன்மை பெருகட்டும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.